பவா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா லோகரட்சகா பக்த வச்சரா பிரகலாத பவா ஜெய விஜய் பவா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா லோகரட்சகா பக்த வச்சரா காஞ்சி நகரேஷா பேராயா திரண்டே விநாயகா.
அவக்ரம் புருஷம் வசந்தம் யக்ஷம் பரவி புரோச்சன்னு புருஷம் ஜாதமப்ருத.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம்.
నిద్ద నదియునొకటే, నిందార రాజు నిందింజు నిద్దయునొకటే, అండనే బండు నిద్ద నదియునొకటే, మెండైన బ్రాహ్మణుడు మెట్టు భూమి ఒకటే, చండాలలుండేడి చరి భూమి ఒకటే, శ్రీ వెంకటేశ్వరు నామ ఒకటే, ఈశ్వరు నామము వెంకటేశ్వర నామము శ్రీ వెంకటేశ్వర నామ ఒకటే. తందనానారి తందనానా పురే తందనానా బల తందనానా బల తందనానా బల తందనానా.
ஆண்டு ஆயிரம் பல்லாண்டு நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திறக்கா அடியாமோனம் நின்னோனம் கோவிந்தா கோவிந்தா.
சுவாமி அச்சரிகை சுவாமி அச்சரிகை பரலாத்மா விஷ்ணும் தொடந்தம் சதமானம் பிரம்மம் பீஷணம் வட்டம் விஷ்ணுமித்தம் மாமியம் மகாதேவிக்கு வித்தே வித்தபத்தீதமே தன்னோ லட்சுமி பிரோதயாத். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் தளந்தம் தசமானம் பிரதமம் பீஷணம் வட்டம் விஷ்ணுமித்தம் மாமியம் மகாதேவிக்கு வித்தே வித்தபத்தீதமே தன்னோ லட்சுமி பிரோதயாத். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் தளந்தம் தசமானம் பிரதமம் பீஷணம் வட்டம் விஷ்ணுமித்தம் மகாதேவிக்கு வித்தே வித்தபத்தீதமே தன்னோ லட்சுமி. அத்த ஸ்ரீ கஸ்தூரி வாசலா வாசுதேவதா அத்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த புராணமே சர்வேஷ பூர்வயாச்சாரே அத்துசாசுபமங்கலம் பவாஹ. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக லோகரட்சக அமர்ணவல்லி நாயக கோலாகல லட்சுமி பிரம்மா தேவஜை பவः. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக பிரம்மாண்ட நாயக லோகரட்சக பக்தவத்சல வசுதேவ நந்தகுமார நவநீத கிருஷ்ணா தேவஜை.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
என் பேர் தேவராஜன். நான் அந்த கோயிலில் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு லக்ஷ்மண சுவாமி மாமாக்கு பர்த்டே. அது தவிர கிருஷ்ண ஜெயந்தி வேறு கூட வந்ததுனால ரெண்டும் விசேஷம். எல்லாரும் வந்து அவரை சேவிச்சு ஆசீர்வாதம் வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். ஆஹ் நான் நங்கநல்லூரிலிருந்து வருகிறேன். சுமதி என் பெயர். லட்சுமி நரசிம்மர் உபாசகர். ஆஹ் இன்று கோலாகலமாக கிருஷ்ண ஜெயந்தி வைபவம் நடைபெற்றது. இன்று என் குருவான பாலாஜி சுவாமிகளுக்கு பிறந்த நாள். ஸோ அவரிடம் எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்க வந்துள்ளோம்.
வணக்கம், என் பெயர் சுதா. நான் மடிப்பாக்கத்துலேருந்து வரேன். ஆஹ் இங்க லக்ஷ்மி நரசிம்ம சுவாமிகள் ஆஹ் இந்த ஆஹ் இந்த இடத்துல வந்து ஃபங்க்ஷன் நடக்குன்னா ஆஹ் கிருஷ்ண ஜெயந்தி விழா வந்து ரொம்ப சிறப்பா நடைபெற்றது. ஆஹ் இந்த தருணத்துல என் குழந்தைங்க ரெண்டு பேரும் இங்க பாடினது எனக்கு பெரும் பாக்கியமா நினைக்கிறேன். ஆஹ் பாலாஜி சுவாமிகளுக்கு என் பிறந்த நாள் வாழ்த்து.
அனைவருக்கும் நமஸ்காரம். என் பேர் உமா ரமேஷ். நான் நங்கநல்லூர்ல தான் இருக்கேன். கடந்த ஒன்றரை வருஷமா பாலாஜி சுவாமிகள் நரசிம்மர் சன்னதிக்கு வந்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து என்னெல்லாம் வந்து கஷ்டங்கள் இருந்ததோ அத்தனை கஷ்டத்தையும் அவரும் போக்கியிருக்கார், பெருமாளும் போக்கியிருக்கார். எனக்கு இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அவருடைய பிறந்த நாளும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரெட்டிப்பு சந்தோஷம் எல்லாருக்குமே. அதனால அவர் வந்து நீடூடி வாழ்ந்து நாங்களும் அவருக்கு கைங்கரியம் பண்ணோம், அவரும் எங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கணும், அவரும் எங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுக்கணும்னு கேட்டு.
வணக்கம், என்னுடைய பெயர் சரஸ்வதி. நான் ஆலந்தூர் பகுதி மாற்றுத்திறனாளி இந்த வந்திருக்கேன். இது குரு- குருஜியோடைய பிறந்த நாள். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தியும் சேர்ந்து வந்ததுனால அவருடைய ஆசீர்வாதம் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கணும். அவரும் பல்லாண்டு நீடோடி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.
என் பெயர் ஹேமலதா. நாங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து வரோம். யூடியூப்ல பார்த்து நாங்க இதெல்லாம் பார்த்து பூஜைகள் இதெல்லாமே நாங்க யூடியூப்ல பார்த்து அதை பார்த்து வந்திருக்கோம். இங்க நங்கநல்லூர்ல ஒன் மந்த் நாங்க இருக்க போறதுனால நாங்க ஒரு பத்து தடவை வந்தாச்சு இந்த கோ இந்த கோவிலுக்கு. நாங்க இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி சுவாமிகள் பாலாஜி சுவாமிகளோட பிறந்த நாளும் நடந்தது. இன்னைக்கு இந்த விழா இந்த பூஜைகள் எல்லாம் ரொம்ப சிறப்பா நடந்தது. எங்களுக்கு நினைக்க ஒவ்வொரு அளவும் இங்க வந்து அந்த ஆசீர்வாதம், சுவாமி ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப மனதுக்கு வரும்போது எப்பவுமே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. இது எப்பவுமே நடக்கணும். எல்லாரும் வந்து ஆசீர்வாதம், சுவாமியோட ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதம் வாங்கி பல்லாண்டு வாழ்க வளமுடன் வாழ வேண்டும் வேண்டிக் கொள்கிறேன்.
தெரியும்.
நமஸ்காரம். லட்சுமி நரசிம்மர் உபாசன நங்கநல்லூர் சர்வமங்களாநல்லூர். என்னவென்றால் நம்ம கோலாகல லட்சுமி சுவாமி சன்னதியில் இன்று கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா திருவிழா நடைபெற்றது. திருமால் கிருஷ்ணர் பிறப்பு நடைபெற்றது. அனைத்து மக்களும் வந்து பெருமாளை அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு சென்றிருப்பதால் அவர்களுக்கு இங்கே வந்ததுனால அவர்களுக்கு கோவில் சார்பில், சன்னதி சார்பிலும், கமிட்டி கோலாகல சுவாமி சர்வமங்கல ஆஞ்சநேய சுவாமி கமிட்டி சார்பிலும் நன்றியை உரித்தாக்கிறேன். இரண்டாவது, எனக்கு எனக்கு பிறந்த நாள் என்று சிலர் வாழ்த்து தெரிவித்தார்கள், சிலர் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்கிறார்கள். அவங்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த கோலாகல சுவாமி சன்னதியில் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு ஒவ்வொரு உற்சவங்கள் நடக்கிறது. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி விழா மிக சிறப்பாக லட்சுமி நரசிம்மர் அனுகிரகத்தில் நடைபெற்றது. கண்ணன் திருமஞ்சனம், நரசிம்மர் திருமஞ்சனம் ஆகி பெருமாள் பிறப்பு நடந்தது. பெருமாள் திருவதாரம், கண்ணன் திருவதாரம் நடந்தது. திருவதாரம் வந்து நல்ல கரெக்டாக குறிப்பிட்ட டயத்தில் திருவதாரம் பண்ணிட்டார் பெருமாள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கழுகு யூடியூப் வழி மூலியமாக நேர்கள் பார்ப்பவர்களுக்கு லட்சுமி நரசிம்மர் அனுகிரகம் பல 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 அனுகிரகத்தை வாரி வாரி வழங்குவார்கள் வழங்குவார் என்பதை ஒரு ஐயமும் இல்லை. மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு லட்சுமி நரசிம்மர் சர்வங்கராஜன் நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.